இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற பதிவு 2015வது வருஷம் ஒரு சின்ன பையன் சைக்கிள் ஓட்டும்போது அவங்க அம்மாவால ரெக்கார்ட் செய்யப்பட்ட பதிவு. இந்த வீடியோல அந்த சின்ன பையன் சைக்கிள் ஓட்டும்போது அவனுக்கு பக்கத்துல உள்ள பில்டிங் மேல உள்ள ஜன்னல் கண்ணாடியில ஒரு பெண்மணி அந்த சின்ன பையனை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த வீடியோல பதிவாகி இருந்துச்சு. அந்த பெண்மணி பார்க்கறதுக்கு இந்த காலத்து பெண் மாதிரி இல்லாம அந்த காலத்து பெண் மாதிரி உடை அணிஞ்சிருக்கிறது அந்த வீடியோல நல்லாவே தெரியுது. இது ஏதோ கிராஃபிக்ஸ் செய்யப்பட்ட பதிவுன்னு நீங்க நினைச்சாலும் 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மொபைல் கேமரால இந்த மாதிரி கிராஃபிக்ஸ் செய்யறதுக்கு சுத்தமா வாய்ப்பே இல்ல. அந்த வீடியோ எடுத்த பெண் அந்த வீடியோல அந்த பெண்மணி இருக்கிறத பார்க்கவே இல்ல. ரொம்ப நாள் கழிச்சு யதார்த்தமா அந்த வீடியோவை பார்க்கும்போது தான் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு அந்த பெண்ணுக்கு தெரிய வந்துச்சு. அந்த பெண்ணோட கணவர் இதை பத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. ஆனா போலீஸ் இந்த விஷயத்தை அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த கம்ப்ளைண்ட்டை ஒரு பாராநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ட்ட கொண்டு போனாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்தது என்னன்னா, அந்த வீடியோல உள்ள பெண்மணி அமெரிக்காவை சேர்ந்த நடன கலைஞர் இசடோரா என்பது தெரிய வந்துச்சு. இசடோரா 14 செப்டம்பர் 1927ஆம் வருஷம் பிரான்ஸ்ல தான் வீட்டிலே இருந்து ஒரு மேடை நிகழ்ச்சிக்கு தன்னுடைய கார்ல போகும்போது அவர் அணிஞ்சிருந்த நீண்ட சால்வை அவரோட கார் பின் சக்கரத்துல சிக்கி கழுத்து நெரிக்கப்பட்டு பரிதாபமாக இறந்தார். இந்த வீடியோல பார்க்கும்போதே தெரியும் அந்த பெண் அந்த காலத்து உடை அணிஞ்சிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இதை இன்வெஸ்டிகேட் பண்ண பாராநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் இது இசடோரான்னு அடிச்சு சொல்றாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.